India vs England first test day 3 இன்றைக்கி சூப்பராக முடிஞ்சிருக்கு. ஸோ இந்தியா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ரொம்ப நல்லாவே பவுலிங் போட்டாங்க. இங்கிலாந்து 246க்கெலாம் ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்தியா பேட் பண்ணி ரொம்ப நல்லா விளாண்டாங்க. 421க்கு நேற்று இன்னிங்ஸை முடிச்சிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி காலையில் வந்தோடனே எல்லோரும் விக்கெட் விட்டுட்டாங்க. ஜடேஜா 87 ரனுக்கு அவுட் ஆகிட்டார். அக்சர் பட்டேலும் வந்தோடனே அவுட் ஆகிட்டார். ஸோ ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 190 ரன் லீடிங் அப்படிங்கிறதோட இந்தியா இங்கிலாந்து பேட்டிங் பண்ண ஆரம்பித்தாங்க. பென் டக்கெட்டு, ஜாக் கிராலி ரெண்டு பேருமே சூப்பராக விளாண்டாங்க. ஃபஸ்ட்டு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் நல்லா இருந்துச்சு. பட் ரொம்ப நேரம் கழித்து விக்கெட் விழுந்துச்சு. பும்ரா வந்து விக்கெட் எடுத்தார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அஸ்வின் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணார். பென் டக்கெட் விக்கெட்டை எடுக்க முடியல. அதையும் பும்ரா தான் எடுத்தார். ஸோ நல்ல பவுலிங். பட் இருந்தாலும் எப்பவும் போல் இந்தியா சொதப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஃபஸ்ட்டு டாப் ஆர்டர் பேட்ஸ்மேனை எல்லா டீம் கூடயும் இந்தியா கழட்டிடுவாங்க. But middle order, lower middle order இவங்களை கழட்டுறதுக்கு இந்தியா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதே தான் இந்த இன்னிங்ஸ்லேயும் பண்ணியிருக்காங்க. மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் இந்த வாட்டி டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன் தான் அவர் ஓலி போப். அவர் 148 அடித்து நாட் அவுட்டில் நிற்கிறாரு. இங்கிலாந்துக்கு சரியான ஸ்கோர் அடித்து கொடுத்துருக்காரு, 316. இங்கிலாந்து லீடிங் 125. ஸோ நாளைக்கு மட்டும் இங்கிலாந்து ஒரு 100 ரன் அடிச்சிட்டாங்கன்னா இந்த மேட்ச் இந்தியா ஜெயிக்கிறதுங்கிறதே கஷ்டமாயிரும். ஸோ பவுலிங் ரொம்ப ஆர்டினரியாக இருக்குது. ஜடேஜா அண்ட் அக்சர் பட்டேல் யாராலையும் விக்கெட் எடுக்க முடியல. ஸோ இங்கிலாந்து பேட்ஸ்மேன் ஒரு இவ்வளோ ஒரு சூப்பராக விளாண்டுருக்காரு அப்படிங்கிறது செமையான விஷயம். பட் இருந்தாலும் இந்தியா எல்லா டீமையும் எடுத்து பார்த்தாலும் தெரியும், எல்லா டீமோட பவுலரோட ஹையஸ்ட் ஸ்கோரும் இந்தியா கூட தான் இருக்கும். ஸோ அதுவும் இந்த மேட்ச்லேயும் கண்டினியூ ஆகுது. பவுலர்ஸ், மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் எல்லோரும் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மேட்ச் நாளைக்கு எப்படி போகும்னு தெரிஞ்சிடும். நாளைக்கு எந்த டீம் ஜெயிக்க போகுது அப்படிங்கிறதும் தெரிஞ்சிடும். பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இதுதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரைக்கும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.